ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம ஹேரை எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீம் லீஃப், அதாவது வேப்ப இலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் உள்ள கசப்புத்தன்மையினால நமக்கு நன்மைகள் தரும். பொடுகு, ஈர் எதுவும் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக இரண்டாவது செம்பருத்தி இலை, பூ இலை இரண்டுமே எடுத்துக்கலாம். இதனால நம்மளுக்கு நல்ல வளர்ச்சியும் கரு கருவென்று தரும். மூன்றாவது கற்றாழை. இதனால என்ன பயன்னா நீர் சத்து அதிகமாக உள்ளது. இது நமக்கு குளிர்ச்சியை தரும், நல்லா வளரச் செய்யும். இதனுடைய பயன். அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா ஆனியன், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எதுனா குளிர்ச்சி, நல்ல குளிர்ச்சி. இது வந்து பவர்ஃபுல்லான குளிர்ச்சி. இதை யூஸ் பண்ணிக்கோங்க, பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். அடுத்தது வெந்தயம். இதை முதல் நாள் இரவே நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் பயன்படுத்தி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதோட சேர்த்து அரை- அரைச்சி வச்சுக்க வேண்டியது. இது வந்து குளிர்ச்சி தான். எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் ஒன்றா கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி அதை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நன்மை தரும். Thank you for வாட்சிங். நம்மளோட சேனலில் இதேமாரி நிறைய அப்டேட் நிறைய கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.